நாட்கள் நடைபெற்ற தொடர்ந்து படி தூத்துக்குடி என்ற இந்த ஆறாவது புத்தக திருவிழாவினுடைய நிறைவு விழாவிற்கு தலைமையேற்றுள்ள மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வர இயலவில்லை என்றாலும் இந்த நிகழ்வினை முழுமையாக வெற்றிகரமாக நடத்துவதற்கு முழு ஆலோசனைகளையும் வழிகாட்டுதல்களையும் செய்து சிறப்புற ஏற்பாடு செய்ய எங்களுக்கெல்லாம் ஊக்கப்படுத்திய மாண்புமிகு தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் ஏற்கனவே இடையில் வருகை புரிந்து மாணவர்களையும் வாசகர்களையும் ஊக்கப்படுத்தி சென்றிருக்கக்கூடிய மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களை, மற்றும் இந்த நிகழ்வில் இன்று வாழ்த்துரை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இங்கு இதற்கு முன்னர் வாழ்த்துரை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய மாவட்ட வன அலுவலர் திரு ரேவதி ராமன் ஐஎஃப்எஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கக்கூடிய மாவட்ட வருவாய் அலுவலர் திரு ஆ ரவிச்சந்திரன் அவர்களே, இங்கு நன்றியுரை நல்க உள்ள மகளிர் திட்டத்தினுடைய திட்ட இயக்குனர் திரு உ நாகராஜன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் மிக முக்கிய காரணமாக அமைந்து இந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு அரசு துறையினுடைய அலுவலர்களே, வாசகர்களே, எழுத்தாளர்களே, அனைவரு அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இந்த ஆறாவது புத்தக திருவிழாவினுடைய வெற்றிகரமாக நடந்திருக்கக்கூடிய இந்த ஆறாவது புத்தக திருவிழாவில் பத்து நாட்களும் மொத்தம் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாசகர்கள் இங்கு வருகை புரிந்து புத்தகங்களை வாங்கி சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் தினந்தோறும் வருகை புரிந்து இங்கு புத்தகங்களை வாங்கி சென்றிருக்கிறார்கள். புத்தகங்களினுடைய விற்பனை மதிப்பில் பார்க்கிற பொழுது ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் அளவிற்கு இங்கு புத்தகங்கள் விற்பனையாகியிருக்கிறதாக நமது புத்தக விற்பனையினுடைய விற்பனையாளர்கள் நமக்கு தகவல் தந்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான இந்த புத்தக திருவிழாவை வெற்றிகரமாக நடத்துவதற்காக அல்லும் பகலும் பாடுபட்ட பல்வேறு மிக முக்கிய பிரமுகர்கள், மிக முக்கிய அலுவலர்கள் இங்கு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் நான் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளேன். குறிப்பாக இந்த நிகழ்வை மாவட்ட ஆட்சித்தலைவராக நான் தலைமையேற்று நடத்துவதற்காக நிறைய நமது முன்னால் பேசிய மேயர் அவர்களும் இதற்கு முன்னால் பேசிய மற்றவர்களும் சொல்லி அமர்ந்தார்கள். உண்மையில் இந்த புத்தக திருவிழாவை பொறுத்தவரை இந்த பொறுப்புகள் முழுவதையும் நான் இரண்டு நபர்களிடம் ஒப்படைத்து விட்டேன். நான் இதில் பெரிய அளவிற்கான பங்களிப்பை செய்தேன் என்று சொல்ல முடியாது. கடந்த புத்தக ஆண்டில் புத்தக திருவிழாவில் நான் ரொம்ப நிறைய வேலைகள் எல்லாம் ஈடுபட்டு செய்து கொண்டிருந்தேன். இந்த ஆண்டு அந்த ஏற்கனவே செய்யப்பட்ட அந்த வேலைகளை செயல்படுத்துவதற்கான இந்த இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாந்து அதனை அவன் கண் விடல் என்ற வகையில் இரண்டு முக்கிய அலுவலர்களிடம் அதை ஒருங்கிணைக்கும் பொறுப்பை கொடுத்தேன். ஒருவர் நமது மாவட்டத்திற்கு ஐஏஎஸ் தேர்வெழுதி பயிற்சி பெற வந்திருக்கக்கூடிய பயிற்சி ஆட்சியர் திரு புவனேஷ் ராம் அவர்கள்தான் இந்த மொத்த நிகழ்வரங்கு, மற்ற ஏற்பாடுகள், இதில் இருக்கக்கூடிய இந்த வடிவமைப்பு, டிசைன், இங்கே எல்லாரும் மாணவர்களெல்லாம் மிகவும் சந்தோஷமாக படம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த தொடர்ந்து படி தூத்துக்குடி என்ற இந்த வாசகம், அதோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு மேஜிக் மீன், புத்தகம் படிக்கும் மீன் உட்பட எல்லா லட்சணங்களையும் உருவாக்கி வடிவமைத்தது எல்லாமே அவர்தான். அவர்தான் தொடர்ந்து இந்த நிகழ்வை முழுமையாக ஒருங்கிணைப்பதற்கு மிக முக்கிய பங்காற்றினார். அவரினுடைய பங்களிப்பு இல்லை என்றால் இந்த புத்தக கண்காட்சி இவ்வளவு ஒரு அழகுற அமைந்திருக்காது, சிறப்புற நடந்திருக்காது. இந்த மொத்த பயிற்சி காலம் ஒரு பத்து மாதங்கள் ஐஏஎஸ் தேர்வு எழுதுவதற்கு பயிற்சி எடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இது போன்ற ஒரு அறிவு சார்ந்த ஒரு நிகழ்வை ஒரு ஐஏஎஸ் அலுவலர் ஒருங்கிணைத்து நடத்துவது என்பது அவரினுடைய பயிற்சியின் மிக முக்கிய பங்களிக்கும் என்பதை நான் உணர்வேன். ஏனென்றால் நான் பயிற்சி ஆட்சியராக இருந்த பொழுது Tirunelveli யில் Nellai புத்தக திருவிழாவை, நீண்ட நாட்கள் நடத்தப்படாமல் இருந்த Nellai புத்தக திருவிழாவை மீண்டும் நடத்த தொடங்கி அதற்கு பிறகு ஆண்டுதோறும் அது நடக்க தொடங்கிய ஒரு அனுபவம் எனக்கு இருக்கிறது. எனவே அந்த அனுபவத்திலிருந்து உதவி ஆட்சியர் பயிற்சி வந்தால் நிச்சயமாக இந்த விழாக்களை எல்லாம் நடத்த வேண்டும் என்று நான் அவரிடமே பொறுப்பை கொடுத்து விட்டேன். அவர் இந்த பங்களிப்பு செய்ததற்கு நிச்சயமாக மிகுந்த பாராட்டுக்குரியவர். அவர் இதிலிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டிருப்பார். எவ்வாறு ஒரு நிகழ்வு அமைப்பு, ஒரு ஈவெண்டை எப்படி மேனேஜ் செய்வது என்ற பல்வேறு விஷயங்களை கற்றுக்கொண்டிருப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மென்மேலும் சிறந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் அவரினுடைய பணிக்காலத்தில் செய்வதற்கு இது ஒரு மிக மிக ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
அடுத்ததாக இந்த நிகழ்வினுடைய மிக மிக முக்கியமான ஒரு ஒரு மைய புள்ளியாக இருந்து செயல்பட்டவர் எனது நேர்முக உதவியாளராக பணியாற்றக்கூடிய திருமிகு பெர்பெக்சுவல் ரோசிதா என்ற மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் அவர்கள். அவர்கள் எங்கே இருக்காங்கன்னு இப்போ தெரியல. எங் ஆ மேடம் நீங்கள் வாங்க, இங்கே உட்காருங்க, ஏங்க நிற்கிறீங்க, வாங்க வாங்க. ஸோ பிஏபிடி அப்படின்னு சொல்லி யூஸ்வலாக சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் வந்து இந்த நிகழ்வுக்கு மிக மிக முக்கியமான தொடர்பு அலுவலர். அவர்கள் தான் இது எல்லாத்தையும் நிதி நிர்வாகம், ஆள் நிர்வாகம், மற்ற நிகழ்ச்சி ஏற்பாடுகள், இந்த கட்டமைப்பு, இதற்கு புதிய புத்தக பதிப்பாளர்களை வரவழைத்தல், இத்துடன் சேர்த்து நிறைய ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகள், பல்வேறு துறைகளுடன் ஒருங்கிணைப்பு செய்தல், இதற்கு இங்கு வேலை பார்ப்பதற்காக துறை சார்ந்த அலுவலர்களை ஒருங்கிணைத்தல், அனைத்து வேலைகளையும் சென்ற ஆண்டு சிறப்புற நடத்திய அதே பாங்கில் அதைவிட மிகச் சிறப்பாக இந்த வருடம் பெர்பெக்சுவல் ரோசிதா மேடம் ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்டாங்க. உண்மையிலே அவர்களுக்கு எனது நன்றிகளையும் பாராட்டுகளையும் நிச்சயமாக தெரிவித்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு விருந்தினரையும் வந்து நாம் எவ்வாறு சிறப்பாக அவர்களை வரவேற்று அவர்களை முழுமையாக வழியனுப்ப வேண்டுமோ அதன் இறுதி வரை செய்வதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். அவருக்கு எனது இந்த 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 நிகழ்வினுடைய வெற்றியில் மிக மிக முக்கிய பங்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அவருக்கு எனது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரது குழுவில் அவருடன் இணைந்து தினசரி செயல்படுவதற்காக பல்வேறு மிக முக்கிய பொறுப்புகளை வகிக்கக்கூடிய அலுவலர்கள் பணியாற்றினார்கள். குறிப்பாக பிடிஓ திரு முத்துகிருஷ்ணராஜா அவர்கள் அவர்கள் மிக மிக முக்கிய பொறுப்பேற்று செயல்பட்டார். அதே போன்று பிடிஓ திரு லயோலா ஜேக்கப் ஜோசப் அவர்கள், அவரும் மிக முக்கிய பொறுப்பேற்று செயல்பட்டார். ஸோ இவர்கள் இருவரும் ஒரு மிக முக்கிய பொறுப்பேற்று இத்துடன் சேர்ந்து ஊரக வளர்ச்சித்துறையினுடைய பல பணியாளர்கள் இணைந்து இந்த நிகழ்வினை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்தார்கள். அதற்காக அவர்களுக்கும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்தாலும் இந்த நிகழ்ச்சிகளினுடைய பயனர்களாக இந்த நிகழ்ச்சிகளை வெற்றியடைய வைப்பது வாசகர்கள்தான். இந்த வாசகர்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட இவ்வளவு நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகளை அமைத்து ஆயிரத்துக்கும் லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்களை எல்லாம் கொண்டு வந்ததற்கு பிறகு இதை வாங்குவதற்கான வாசகர்களும் இதை கொண்டு சேர்ப்பதற்கான அந்த வாசகர்களும் இல்லை என்றால் இந்த நிகழ்வு சிறப்படையாது. அந்த விதத்தில் இந்த புத்தக திருவிழாவில் மிகப்பெரிய பங்களித்த மிக முக்கியமான ஒரு துறை பள்ளி கல்வித்துறை. நமது பள்ளி கல்வித்துறையினுடைய ஆசிரியர்களும் மாணவர்களும் தான் இந்த நிகழ்வில் மிகப்பெரிய புத்தகங்களை வாங்கி குவித்த ஒரு பங்காளர்கள். நமது பவா செல்லதுரை அவர்கள் பேசிய பொழுது ஆசிரியர்கள் நிறைய படிக்க வேண்டும், ஆசிரியர்கள் நிறைய செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த விதத்தில் எங்களது எங்களது தூத்துக்குடி ஆசிரியர்கள் நிறைய புத்தகங்களையும் நிறைய மாணவர்களை இதை புத்தகம் வாங்குவதற்காக ஊக்குவித்து இங்கே எல்லாம் அழைத்து வந்திருக்கிறார்கள். இந்த மாணவர்கள் எல்லாம் இந்த புத்தக திருவிழாவில் புத்தகங்களை வாங்குவதற்காக உண்டியல்களை செய்து அந்த உண்டியல்களின் மூலமாக அந்த பணத்தினை சேகரித்து சேமித்து இங்கு வந்து அந்த புத்தகங்களை தங்களுக்கு விருப்பமான புத்தகங்களை வாங்கி சென்றிருக்கிறார்கள். அந்த புத்தகங்களை வாங்கி செல்வதற்காக அவர்களுக்கு ஒருங்கிணைப்பு பணி, அவர்களை போக்குவரத்து செய்தது என்பது உள்ளிட்ட பல்வேறு மிக முக்கியமான பணிகளை செய்து கொடுத்தவர் நமது முதன்மை கல்வி அலுவலராக பொறுப்பு வகிக்கக்கூடிய திரு சிதம்பரநாதன் அவர்களும். அவர்கள் இன்று இங்கு வந்திருக்கிறார் என்று தெரியவில்லை, உடல்நிலை சரியில்லை என்று அவர் கொஞ்சம் வெளியே சென்றிருந்தார். அவரும் இதற்கு முன்னர் பணியாற்றிய முதன்மை கல்வி அலுவலர் திரு கணேசமூர்த்தி அவர்களும் மிக மிக முக்கிய பங்களிப்பு செய்தார்கள். அவர்களினுடைய பங்களிப்போடு அவர்களுடைய குழுவில் இருந்த அவர் முதன்மை கல்வி அலுவலருடைய உதவியாளர், நேர்முக உதவியாளர் திரு சிவபிரகாசம் சார் அவர்களும், அந்த பள்ளி கல்வித்துறையினுடைய அனைத்து அலுவலர்களும் அனைத்து ஆசிரியர்களும் தினசரி இங்கு இரவு பத்து மணி வரையும் இங்கு இருப்பார்கள். நான் இறுதியாக அவர்களிடம் சொல்லிவிட்டு எப்படி இருக்கிறது, என்ன விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கிறது எப்படின்னு தான் கேட்டு போவேன். உதவி திட்ட அலுவலர் இருக்கிறார், அந்த பிஆர்டி இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்காங்க. எங்களது உயர்கல்வி கட்டுப்பாட்டு அறையில் இருக்கக்கூடிய அந்த அனைத்து அலுவலர்களும் இங்கேயும் வந்து இங்கேயும் பார்த்து பேசிட்டு தான் போவார்கள். அவர்கள் அனைவரும் இந்த வெற்றியினுடைய மிக மிக முக்கிய பங்கேற் பங்காளர்களாக இருந்தார்கள். எனவே பள்ளி கல்வித்துறையினுடைய ஆசிரியர்களுக்கும் கல்வித்துறை அலுவலர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோருக்கும் அவர்களை அழைத்து வந்த ஆசிரியர்கள், வாகன ஓட்டுநர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த அரங்கில் இருக்கக்கூடிய பல்வேறு மிக முக்கியமான இந்த சப்போர்ட் செய்யக்கூடிய அரங்குகளாக இருக்கக்கூடிய உணவு அரங்கு மற்றும் இங்கு பங்கேற்பாளராக இந்த அரங்குக்கு வரக்கூடிய பங்கேற்பாளர்கள் என்று மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு செய்தவர்கள் நமது மகளிர் திட்டத்தினுடைய மகளிர் திட்டத்தினுடைய அலுவலர்கள், சுய உதவி குழு உறுப்பினர்கள். அவர்கள்தான் இங்கு பசியோடு வந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பசியோடு வந்திருக்கக்கூடிய அலுவலர்களுக்கும் பதிப்பாளர்களுக்கும் உணவு கொடுத்து, அத்துடன் சேர்த்து அந்த இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அரங்கில் ஒரு தீவிர இலக்கிய வாசகர்கள், இலக்கிய ஆளுமைகள் எல்லாம் பேசுகிற பொழுது அவர்களெல்லாம் அழைத்து வந்து கேட்கச் செய்து, பெண்களெல்லாம் பவா சொன்ன பொழுது சொன்னார், பெண்கள் எல்லாம் ஏன் வீட்டில் இருந்து சமைத்து கொண்டுதான் இருக்க வேண்டுமா அப்படின்னு தான் சொன்னார். அப்படியெல்லாம் இல்லை, இலக்கிய உரைகளை இரவு எட்டு மணி வரை கேட்பதற்கும் எமது பெண்கள் தயாராக இருக்கிறார்கள். அவர்களை அழைத்து வந்து சேர்த்த ஒரு பெருமை நமது மகளிர் திட்டத்தினுடைய மகளிர் திட்டத்தினுடைய திட்ட இயக்குனர் திரு நாகராஜன் மற்றும் அவருக்கு உதவி செய்த உதவி திட்ட அலுவலர்கள் அனைவரையும் இது சாரும். அவருக்கும் இந்த நேரத்தில் நடை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை சிறப்பிக்க வந்த அனைத்து மகளிர் திட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள், மகளிர் திட்ட சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பினர் அனைவருக்கும் எனது நன்றிகளும் பாராட்டுகளும்.
அடுத்ததாக இந்த நிகழ்வு முழுவதுமே பொது நூலக இயக்ககம் என்ற பொது நூலகத்துறையும் நமது மாவட்ட நிர்வாகமும் இணைந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் நடந்த மிக முக்கியமான போட்டிகளை எல்லாம் நடத்தி பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்குவதற்காகவும் சிறந்த பள்ளி நூலகங்கள் தேர்ந்தெடுப்பதற்காகவும் மிக முக்கியமாக பங்களித்து ஒத்துழைப்பு செய்த நபர்கள் வந்து நமது நூலகத்துறை பணியாளர்களும் நூலகர்களும். அவர்களை நமது மாவட்ட நூலக அலுவலர் திரு மீனாட்சி சுந்தரம் அவர்கள் பல்வேறு பொறுப்புகளை கொடுத்து அவர்களுக்கெல்லாம் சிறந்த ஒருங்கிணைப்பு செய்தார். நூலகர்கள் இங்கு வந்து இந்த புத்தக திருவிழாவை நிர்வாகம் செய்வதற்கும் வாசகர்களை ஒழுங்குபடுத்துவதற்கும் சிறந்த உதவிகளை புரிந்தார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் இந்த நிகழ்வை முழுவதுமாக ஏற்பாடு செய்வதற்காக சென்னையிலிருந்து வந்து இந்த நிகழ்வு அரங்கில் பங்கேற்கக்கூடிய இலக்கிய ஆளுமைகளை எல்லாம் வந்து ஒருங்கிணைப்பு செய்து அவர்களெல்லாம் எந்தெந்த நாளில் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன தலைப்புகளிலெல்லாம் பேச வேண்டும் என்பதற்கான ஒப்புதல்களெல்லாம் பெற்று இதற்கு ஏற்பாடு செய்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய முதன்மை நூலகர் திருமிகு காமாட்சி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். அடுத்ததாக இந்த அரங்கில் இந்த மொத்த அரங்கமும் மிக மிக முக்கியமான பங்கேற்பாளராக இருந்தவர்கள் நமது புத்தக விற்பனையாளர்களும் புத்தக பதிப்பாளர்களும். அவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட புத்தக பதிப்பாளர்களையும் புத்தக விற்பனையாளர்களையும் நமது தூத்துக்குடிக்கு அழைத்து வந்து தூத்துக்குடி வாசகர்களுக்கெல்லாம் இந்த மாபெரும் புத்தக ஒரு பரப்பை வந்து திறந்து காட்டிய மிக முக்கிய ஒரு நபர் நமது பபாசி அமைப்பினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய திரு முருகன் அவர்கள். அவர்களினுடைய பங்கேற்பு இல்லை என்றால் இந்த நமது ஊருக்கு இந்த புத்தக காட்சியே வந்திருக்காது. அவர் இன்று இங்கு தான் இருக்கிறார். சென்ற ஆண்டு அவர் காணாமல் போய்விட்டார். இந்த ஆண்டும் இங்கே தான் இருப்பார் என்று நினைக்கிறேன். பபாசி முருகன் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக இங்கு மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ அவர் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊருக்கும் இந்த புத்தகங்களை எல்லாம் எடுத்து செல்வதற்காக பல முயற்சிகள் செய்து இந்த ஒருங்கிணைப்பு செய்வதெல்லாம் பெரிய காரியம். இவ்வளோ பெரிய புத்தகங்கள் எல்லாம் போக்குவரத்து செய்து இவர்களுக்கெல்லாம் ஒதுக்கீடு செய்து அங்கே இருக்கக்கூடிய அலுவலர்களோடு ஒரு நிகழ்வு ஒருங்கிணைப்பு செய்வது என்பது மிகப்பெரிய காரியம். அதை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டு வருகிறார் பபாசி முருகன் அவர்களினுடைய பங்கேற்பு இந்த தமிழகமெங்கும் இந்த புத்தக காட்சிகளை நடத்துவதற்கு மிகப்பெரிய ஒரு ஒரு நபர். அவர் வந்து அவருடைய பங்கேற்புக்கு நான் மிக மிக நன்றி கடன் பெற்றிருக்கிறேன். அவருக்கும் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்தான் திரு முருகன். அவர் எங்கேயோ அப்படியே மறைஞ்சிருக்காரு. உட்காருங்க உட்காருங்க, அங்கே பாருங்க. ஸோ அவர்தான் எல்லாருக்கும் ஒருங்கிணைப்பு செய்த நபர். நிச்சயமாக அவர்களுக்கும் அவரோடு வந்திருக்கக்கூடிய நமது புத்தக திருவிழாவில் பங்கேற்ற அனைத்து பதிப்பாளர்களுக்கும் அனைத்து அனைத்து புத்தக விற்பனையாளர்களுக்கும் புத்தக விற்பனைக்கு ஊக்கப்படுத்துவதற்காக வந்த எழுத்தாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக மக்களுக்கெல்லாம் எடுத்துச் செல்வதற்காக பல்வேறு வழிகளில் பல்வேறு சமூக ஊடகங்களின் வழியாக ஒளிபரப்பு செய்தும் பல்வேறு விளம்பரங்களை கொடுத்தும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு மிக முக்கிய பங்காற்றிய மக்கள் தொடர்பு அலுவலர் திரு நவீன் பாண்டியன் அவர்களுக்கு எனது பாராட்டுகளையும் நன்றியையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் தொடர்பு அலுவலகத்தினுடைய புகைப்பட கலைஞர்கள், தொட உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் அனைவரும் இந்த நிகழ்வில் மிக முக்கிய பங்காற்றி இதனை பல்வேறு இடங்களுக்கு எடுத்துச் செல்வதற்கு பெரிய உதவி செய்தார்கள். அவர்களுக்கு எனது நன்றி. அவர்களுடன் பணியாற்றி நமது இந்த புத்தக கண்காட்சியை முழுமையாக காட்சிப்படுத்தி ஒரு ஆவணப்படுத்துவதற்கு மிக முக்கிய பங்காற்றிய பரணி டிவியைச் சேர்ந்த திரு சண்முகவேல் அவர்களுக்கும் எனது நன்றிகளும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு இந்த அரங்கத்தினை வெகு நேர்த்தியாகவும் வெகு சிறப்பாகவும் எந்த விதமான ஒரு குறைபாடுகளும் இல்லாமலும் எந்த ஒரு மாற்றங்கள் சொன்னாலும் திருத்தங்கள் சொன்னாலும் உடனடியாக அதை மாற்றி அமைத்து திருத்தி கொடுத்து எங்களுக்கு எல்லா விதமான வசதிகளையும் செய்து கொடுத்த இந்த பந்தல் அமைப்பாளர் திரு சரவணன் அவர்களுக்கு எனது நன்றிகளும் பாராட்டுகளும் எப்பொழுதும் உண்டு. அத்துடன் இந்த அரங்கம் இதற்கு முன்னால் இந்த புத்தக கண்காட்சி ஏற்கனவே நமது நகரத்திற்கு வெளியே கொஞ்சம் தொலைவில் சங்கரப்பேரி மைதானத்தில் நடைபெற்று வந்தது கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக. அதனை நாம் நகரத்தினுடைய மைய பகுதியில் நடத்த வேண்டும் என்பதற்காக இடங்கள் எல்லாம் தேடிக்கொண்டிருந்த பொழுது இந்த தருவை மைதானம் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இந்த தருவை மைதானத்தில் நடத்தலாம் என்ற பொழுது அதற்கு முழுமையாக மனமும் வந்து இங்கு முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்த பொழுதும் இந்த இடத்தில் நமக்கு இடம் ஒதுக்கி தந்து இந்த புத்தக கண்காட்சியை சிறப்புடன் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த மாவட்ட விளையாட்டு அலுவலர் திரு அந்தோணி அதிர்ஷ்டராஜ் அவர்களுக்கு எனது நன்றிகளை இந்த நேரத்தில் உரித்தாக்குகிறேன். மேலும் இங்கு வரக்கூடிய ஆயிரக்கணக்கான வாகனங்கள், மாணவர்கள், வாசகர்கள் அனைவரையும் ஒழுங்குபடுத்துவதற்கு பெரிய பெரிய அளவிலான காவல்துறை ஏற்பாடுகளை செய்து காவலர்களை எல்லாம் இங்கு பணிக்கமர்த்தி அவர்களை எல்லாம் வந்து ஒழுங்குபடுத்துவதற்கு ஏற்பாடு செய்த நமது மாவட்ட கண்காணிப்பாளர் திரு ஆல்பர்ட் ஷான் அவர்களுக்கும் உதவி கண்காணிப்பாளர் திரு மதன் ஐபிஎஸ் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் சேர்த்து நமது இந்த புத்தக கண்காட்சியுடன் இணைந்து இங்கு இரண்டு முக்கிய அரங்கங்கள் செயல்பட்டன. ஒன்று நமது மாநகராட்சியின் சார்பில் லைஃப் ஆஃப் தூத்துக்குடி என்ற தலைப்பின் கீழ் நடத்தப்பட்ட தூத்துக்குடியின் வாழ்க்கையை எடுத்து காட்டக்கூடிய ஒரு புகைப்பட கண்காட்சி அரங்கு. அதனை வெகு நேர்த்தியாக சிறப்புட அழகுற ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நமது கார்பரேஷன் நுடைய மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும் கார்பரேஷன் கமிஷனர் ஆக இருந்த திரு பானோத் மிர்கேந்திரலால் இந்திய ஆட்சி பணியாளர் அவர்களுக்கும் எனது நன்றியை இந்த நேரத்தில் உரித்தாக்கிக் கொள்கிறேன். அத்துடன் சேர்த்து அங்கு இருக்கக்கூடிய முத்து அரங்கம் என்ற அரங்கத்தில் நமது தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வன வன வளத்தினையும் வன வாழ்வியலையும் வன உயிரியல் உடைய ஒரு செழுமையையும் காட்சிப்படுத்திய, வெகு நேர்த்தியாக காட்சிப்படுத்திய நமது மாவட்ட வன அலுவலர் திருமதி ரேவதி ராமன் அவர்களுக்கும் வனத்துறை அலுவலர்களுக்கும் எனது நன்றிகளும் பாராட்டுகளும் என்றும் உண்டு. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அந்த வல்லநாட்டில் இருக்கக்கூடிய அந்த மான்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வதற்காக அவ்வளோ பேர் அங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். சற்றேறக்குறைய முப்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் எவ்வாறு மான்கள் வாழ்கின்றன, எவ்வாறு வன உயிர்கள் வாழ்கின்றன என்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு காட்சி படத்தினையும் ஒரு விழிப்புணர்வு நடவடிக்கையையும் வன வனத்துறை அலுவலர்களுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த நமது மாவட்ட வன அலுவலர்களுக்கும் வனத்துறை அலுவலருக்கும் மிகுந்த நன்றிகள். இத்துடன் சேர்த்து இந்த நிகழ்வை வெற்றியடைவதற்காக நமது ஊரக வளர்ச்சித்துறை பணியாளர்கள் மற்றும் வளர்ச்சித்துறை அலுவலர்கள் அலுவலர்களெல்லாம் ஊக்கப்படுத்தி இங்கு வருகை இங்கு பங்கேற்பு செய்த நமது கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி திருமிகு ஐஸ்வர்யா இ.ஆ.ப அவர்களுக்கும் மற்றும் இந்த ஊராட்சியினுடைய நூலகங்களுக்கெல்லாம் வந்து நூல்களை எல்லாம் பெற்றுத் தருவதற்காக பெருமுயற்சி எடுத்த உதவி இயக்குனர் ஊராட்சி திருமதி சாந்தி அவர்களுக்கும் எனது நன்றிகளும் பாராட்டுகளும். இந்த நிகழ்வில் இங்கு பெயர் சொல்ல இயலாத பல்வேறு பணியாளர்கள், பல்வேறு துணையை சார்ந்தவர்கள் இங்கு இதற்கு நமக்கு பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொல்லியதை போன்ற ஊரக வளர்ச்சித்துறை பணியாளர்கள் தான் இதனை முழுமையாக ஒருங்கிணைப்பு செய்தார்கள். அத்துடன் சேர்த்து மிகப்பெரிய பங்கேற்பை செய்தது பள்ளிக்கல்வித்துறையும் நூலகத்துறையும் பெரிய பங்கேற்பை செய்தார்கள். அத்துடன் நமக்கெல்லாம் தேவைப்படுகிற நேரத்தில் மருத்துவ உதவிகளை வழங்குவதற்காக சுகாதாரத்துறை அலுவலர்கள், மருத்துவர்கள் இங்கு பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு எனது நன்றிகள். அவர்கள் அவர்களோடு சேர்த்து இந்த அரங்கத்தில் நமது தூத்துக்குடி என்றாலே கடல், கடல் சார்ந்த வளம், கடல் கடலினுடைய வளத்தினை மக்களுக்கெல்லாம் மாணவர்களுக்கெல்லாம் எடுத்து காட்டுவதற்காக மிகச்சிறப்பான ஒரு காட்சி அரங்கினை ஏற்பாடு செய்த மீன்வளத்துறை மீன்வளத்துறையினுடைய அலுவலர்கள், அவருடைய இணை இயக்குனர், உதவி இயக்குனர், மீன்வளத்துறை அலுவலர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளும் பாராட்டுகளும். மேலும் இந்த நிகழ்வில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய தீயணைப்புத்துறை அலுவலர்களுக்கும், காவல்துறை அலுவலர்களுக்கும், மின்சாரத்துறை அலுவலர்களுக்கும், நமக்கெல்லாம் தாகம் தீர்ப்பதற்கு உதவி புரிந்த ஆவின் அலுவலர்களுக்கும், மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். இந்த புத்தக திருவிழா என்ற திருவிழாவை சிறப்புற செய்வதற்கு மிக முக்கியமானவர்கள் வாசகர்கள் எவ்வாறோ அதே போன்று எழுத்தாளர்கள். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அனைத்து எழுத்தாளர்களும் இந்த புத்தக திருவிழாவிற்கு வருகை புரிந்து அவர்கள் சார்பான அவர்கள் படைப்புகளை எல்லாம் இங்கு காட்சிப்படுத்தி அவர்களையும் வாசகர்களோடு உரையாடுவதற்காக வருகை புரிந்த தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து எழுத்தாளர்களுக்கும் எனது நன்றிகளை நான் இந்த நேரத்தில் உரித்தாக்குகிறேன். இந்த மொத்த பத்து நாள் நிகழ்வையும் வெகு நேர்த்தியாக தொகுப்பு செய்து இந்த ஒரு அருமையான இந்த மாணவர்களுடைய கலை நிகழ்ச்சி உட்பட இறுதியில் இருக்கக்கூடிய இலக்கிய ஆளுமைகளுடைய உரை வரை அனைத்தையும் வெகு நேர்த்தியாக வந்து தொகுப்பு தொகுப்புரையாற்றி இந்த தொகுப்பு செய்ய தொகுப்பு உரை தொகுப்பாளராக பணியாற்றிய ஆசிரியர் திரு சரவணகுமார் அவர்களுக்கும் ஆசிரியை திரு ஜெயமேரி அவர்களுக்கும் எனது அன்பும் பாராட்டுகளும். இத்தனை பேர் சேர்ந்து இழுத்த ஒரு மிகப்பெரிய தேர் தான் இந்த தேர். இத்தனை இதை நான் பெயர் சொல்லாத பல பேரினுடைய பங்களிப்பில் தான் இவ்வளோ பெரிய ஒரு நிகழ்ச்சி இங்கு வெற்றிகரமாக வந்திருக்கிறது. எனவே தொடர்ந்து படி தூத்துக்குடி என்ற இந்த புத்தக திருவிழா மாபெரும் வெற்றியடைவதற்காக பெயர் சொல்லாமல் உழைத்த அனைவருக்கும் எனது மா மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையானதொரு உரையோடு நன்றி உரையும் இணைத்து இங்கே மிக அழகாக தந்திருக்கிற நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அவர்களுடைய உரையிலே சொன்ன.